தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஆண்டவரை துதிக்கலாமா? ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜனும் அண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள் அவரை தள்ளாதே, ஏற்றுக்கொள் அவரை தள்ளாதே. கைகளில் கால்களில் ஆணிகள் கடாவ, கடுமுள் மூடி பொன் சிரசில் சூடிட, கந்தையும் நிந்தையும் வேதனையும் சகித்தார். சொந்தமான இரத்தம் சிந்தினார் உனக்காய், கனிவுடன் உன்னை அழைக்கிறாரே, கனிவுடன் உன்னை அழைக்கிறாரே. ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜனும் அண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே, ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக இந்த உலகத்திலே உங்களுடைய என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரிக்கும்படி தன்னை அர்ப்பணித்து நமக்காக பாடுபட்டார். அவருடைய அன்பை நினைக்கும் போது நாம் என்ன சொல்லுவது? அவருடைய அன்புக்கு ஆழமும் அகலமும் நீளமும் உயரமும் நம்ம அறிந்து கொள்ள முடியாது. அவ்வளவாய் அவர் நம்மேல் அன்பு வச்சு நமக்காக பாடுபட்ட நம்முடைய அருமை இரட்சகரை நம்ம எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ண. நல்ல பிதாவே, உமக்கு நன்றி. எங்களுக்காய் நீர் பாடுபட்டதற்காக நன்றி. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வாசித்த இந்த வேத வசனத்திலே மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை எல்லாம் இயேசு சிலுவையிலே சுமந்திருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் என்றாலே இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளை குறித்து முன்கூட்டி சொல்லப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனமாக இந்த அதிகாரம் இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் வந்த போதும் கூட இந்த வார்த்தை பூமியிலே நிறைவேறினதை வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த காலங்களில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று இந்த வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக சொன்னது நடந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று நம்ம ஏசாயாவிலே படித்தோம் அல்லவா? ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய நோய்களையெல்லாம் சுமந்தார் என்று நாம இங்கே பார்க்கிறோம். பாருங்கள், ரெண்டும் ஒரே ஒரே அர்த்தத்தை குறிக்கிற வார்த்தை தான். மெய்யாகவே நம்முடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று ஏசாயா சொல்லும்போது மத்தேயு சுவிசேஷத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்கள், கர்த்தராகிய தேவன் இந்த பூமியிலே நம்ம வாழுகிறதான நாட்களிலே ஸ்தோத்திரம், நமக்கு உண்டான பாடுகள், நமக்கு உண்டானதான ஒவ்வொரு பாடுகளையும் ஆண்டவர் பலவீனமான பாடுகளையும் சிலுவையில் இயேசு கிறிஸ்து சுமந்து தீர்த்திருக்கிறார். நம்முடைய நோய்களையும் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்திருக்கிறார். அப்போ அவர் நோய்களை சுமந்து விட்டால் இனி நம்ம நோயை சுமக்க வேண்டியதே இல்லை. நோய் வரலாம், ஆனால் அதை நாங்கள் நானும் நீங்களும் சுமந்து கொண்டே தெரியக்கூடாது. இன்னும் நம்ம துக்கம் நம்முடைய வாழ்க்கையில் வரலாம், அந்த துக்கத்தை நாம் சுமந்து கொண்டே தெரியக்கூடாது. நம்முடைய சகல பாரங்களையும் கவலைகளையும் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு அழகாக சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். பேதுருவின் முதலாவது நிருபத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே ஆண்டவராகிய கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், நாம அவர் நம்மளை விசாரிக்கிறவர் ஆனபடியினாலே உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அவர் சுமந்ததுனால நம்முடைய கவலைகளை, நம்முடைய பலவீனங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய துக்கங்களை இயேசு கிறிஸ்துவின் மேலே வைத்து விட்டால் நாம் சுமக்க வேண்டியதில்லை. அவர் ஏற்கனவே நமக்காக சுமந்து தீர்த்து விட்டார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நோயோடும் பலவிதமான கொடிய ரோகத்தோடும் வேதனையோடும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? உங்கள் வே வியாதியை, வேதனையை, சுகவீனங்களை, பலவீனங்களை, துக்கங்களை எல்லாம் இறக்கி வைப்பதற்கு ஒரு இடம் இருக்கிறது. அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சமூகம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு என்று சங்கீதக்காரன் தன்னுடைய சங்கீதத்தில் சொல்லுகிறார்.
அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை தள்ளாட விட்டார். அப்போ நம்ம பாரத்தை கர்த்தர் மேல் வச்சு விடுங்க. உங்கள் ஆ நம்முடைய துக்கங்களை எல்லாம் அவர் சுமந்ததுனால நம்ம அவர் மேலே வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்னுடைய எல்லா பலவீனங்களையும் நான் ஆண்டவர் மேல் வைக்கிறேன். என்னுடைய வியாதிகளை ஆண்டவர் மேல் வைக்கிறேன். என்னுடைய கவலைகளை துக்கங்களை எல்லாம் ஆண்டவர் மேலே நான் வைக்கிறேன். நான் விடுதலை பெறுகிறேன் என்று இயேசு கிறிஸ்துவின் மேல் நீங்கள் உங்கள் கவலைகளையும் பாரங்களையும் துக்கங்களையெல்லாம் வைத்துவிட்டு நீங்கள் விடுதலையோடு வாழுங்கள். நீங்கள் சுமக்க வேண்டாம், அவர் உங்களுக்காக சுமந்து விட்டார். இன்றைக்கு அப்படி ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி பாருங்க. உங்கள் நோயிலிருந்து சுகவீனத்திலிருந்து விடுதலை பெறுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, யாரெல்லாம் நோயையும் பலவீனத்தையும் துக்கங்களையும் கவலைகளையும் பாரங்களையும் சுமந்து கொண்டிருக்கிறாங்களோ அவர்களை எல்லாரும் கர்த்தர் மேல் வைத்துவிட்டு இன்றைக்கு விடுதலை பெறும்படி இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.